திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் ஒன்பதாவது திருப்பதிகம், தலம் திருஆமாத்தூர், பண் Tiruthandakam. திருச்சிற்றம்பலம். வண்ணங்கள் தாம் பாடி வந்து நின்று வலி செய்து வளை கவர்ந்தார் வகையால் நம்மை கண்ணம்பால் நின்றெய்து கனல பேசி கடியது ஓர் விடையேறி காபாலியார் சுண்ணங்கள் தாம் கொண்டு துதையப் பூசி தோளுடுத்து நூல் பூண்டு தோன்ற தோன்ற அண்ணலார் போகின்றார் வந்து காணீர் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. வெந்தார் வெண்பொடி பூசி வெள்ளை மாலை விரிசடை மேல் தாம் சூடி வீணை ஏந்தி கந்தாரம் தாம் முரளா போகா நிற்க கரை சேர்மணி மிடற்றீர் ஊரேதென்றேன் நொந்தார் போல் வந்தெனது இல்லே புக்கு நுடங்கு ஏர் இடைமடவாய் நம்மூர் கேட்கில் அந்தாமரை மலர்மேல் அழிவண்டு யாழ்செய் ஆமாத்தூரென்றடிகள் போயினாரே. கட்டங்கம் தாமொன்று கையில் ஏந்தி கடிய விடையேறி காபாலியார் இட்டங்கள் தாம் பேசி இல்லே புக்கு இடும்பலியும் இடக்கொள்ளார் போவாரல்லர் பட்டிமையும் படிருமே பேசா நின்றார் பார்ப்பாரை பரிசழிப்பார் போல்கின்றார்தாம் அட்டிய செல்பலியும் கொள்ளார் விள்ளார் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. பசைந்த பல பூதத்தர் பாடல் ஆடல் படநாகக் கச்சையர் பிச்சைக்கென்றங்கு இசைந்தது ஓரியல்பினர் எரியின் மேனி இமையாமுக்கண்ணினர் நாள்வேதத்தர் பிசைந்த திருநீற்றினர் பெண்ணோர் பாகும் பிரிவரியா பின்யகனார் தென்னீர் கங்கை அசைந்த திருமுடியர் அங்கை தீயர் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே.
உருளுடைய தேர்புரவியோடும் யானை ஒன்றாலும் குறைவில்லை ஊர்தி வெள்ளேறு இருளுடைய கண்டத்தர் செந்தீ வண்ணர் இமையவர்கள் தொழுதேத்தும் இறைவனார்தாம் பொருளுடையரல்லர் இலரும் அல்லர். புலித்தோளுடையாக பூதம் சூழ அருளுடைய அங்கோதை மாலை மார்பர் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. வீருடைய ஏரேறி நீரு பூசி வெண்தோடு பெய்திடங்கை வீணை ஏந்தி கூருடைய மடவாள் ஓர் பாகம் கொண்டு குழையாட கொடு கொட்டி கொட்டா வந்து பாருடைய படுதலைவோர் கையில் ஏந்தி பலிகொள்வாரல்லற் படிரே பேசி ஆருடைய சடைமுடியம் அடிகள் போலும் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. கையோர் கபாலத்தர் மானின் தோழர் கருத்துடையர் நிறுத்தராய் காண்பார் முன்னே செய்ய திருமேனி வண்ணீரு ஆடி திகழ் புன்சடை முடிமேல் திங்கள் சூடி மெய் ஒரு பாகத்து ஊமையை வைத்து மேவார் திரிபுரங்கள் வேவச் செய்து ஐயனார் போகின்றார் வந்து காணீர் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. ஒன்றாலும் குறைவில்லை ஊர்தி வெள்ளேறு ஒற்றியூர் உம்மூரே உணரக் கூறீர். நின்றுதான் என் செய்வீர் போவீராகில் நெற்றி மேல் கண் காட்டி நிறையும் கொண்டீர் என்றும் தான் இவ்வகையே இடர் செய்கின்றீர். என் இருக்கும் ஊர் இனி அறிந்தோம் ஏகம்பமோ அன்றித்தான் போகின்றீர் அடிகள் எம்மோடு அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. கல்லலகு தாம் கொண்டு காளத்தியார் கடிய விடையேறி காண காண இல்லமே தாம் புகுதா இடுமின் பிச்சை என்றாருக்கு எதிரெழுந்தேன் எங்கும் காணேன் சொல்லாதே போகின்றி உம்மூரேது துருத்தி பழனமோ நெய்த்தானமோ அல்லலே செய்தடிகள் போகின்றார்தாம் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. மழுங்கலா நீராடும் மார்பர் போலும் மணிமிழலை மேய மணாளர் போலும் கொழுங்குவளை கோதைக்கு இறைவர் போலும் கொடுகொட்டி தாளம் முடையார் போலும் செழுங்கையிலாயத்து எம் செல்வர் போலும் தென்னதிகை வீரட்டம் சேர்ந்தார் போலும் அழுங்கினார் ஐயுறவு தீர்ப்பார் போலும் அழகியரே ஆமாத்தூர் ஐயனாரே. திருச்சிற்றம்பலம். அழகிய நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு அழகியநாதர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.